நாள்பட்ட நெஞ்சு சளி இருக்கா உங்களுக்காக இருந்தாலும் சரி, உங்கள் குழந்தைங்களுக்காக இருந்தாலும் சரி, இல்லை ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறமும் எங்கள் ஊர் சைட்லலாம் இந்த மீன் குழம்பு தாங்க செஞ்சு தருவாங்க. நல்லா மிளகு, பூண்டு, ஜீரகம்லாம் சேர்த்து அரைச்சி விட்ட மீன் குழம்பு. எப்போவுமே ஒரே மாதிரி ட்ரை பண்ணாமல் இந்த மெத்தடில் ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு வந்து நான் நல்லெண்ணெய் வந்து ஒரு குழிக்கரண்டி எடுத்திருக்கேன். கூடவே கடுகு, உளுந்து, ஜீரகம் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. இடித்த சின்ன வெங்காயமும் பூண்டையும் சேர்த்து இதோடு சேர்த்துட்டு கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. 3 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். காரப்பொடி மீனில் தான் அதிகமாக செஞ்சு தருவாங்க. அது எப்போவுமே கிடைக்காத பட்சத்தில் வந்து இந்த மீனில் வந்து ட்ரை பண்ணி தருவாங்க. சாப்பிடும் போதுமே நல்லா காரசாரமாக சுள்ளுன்னு அப்படியே மூக்கில் தண்ணி வடியும். என்னோடய பையனுக்கு நெஞ்சு சளியாக இருக்குன்னு நான் இதை ட்ரை பண்ணேன். எனக்கு சளியாக இருந்தாலும் எங்கள் அம்மா இதை தான் செஞ்சு கொடுப்பாங்க. சின்ன வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கின உடனே பெரிய வெங்காயம் வந்து நான் 3 வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வதக்கி விட்டுருக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நான்லாம் சின்ன வயசில் இந்த குழம்பு வைக்க சொல்ல திட்டிகிட்டே தான் சாப்பிடுவேன், ஏன் இவ்வளோ காரமாக வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி. எனக்கெலாம் செஞ்சு தரத்துக்கு எங்கள் அம்மா பாட்டிலாம் இருந்தாங்க. இப்போ தான் இந்த குழம்போட அருமைலாம் எனக்கு தெரியுது. இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினோடனே தக்காளி சேர்த்துக்கலாம். நான் 3 பழுத்த தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துட்டு கொஞ்சமாக மல்லி இலையையும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதை அப்படியே தக்காளி நல்லா சுருளை வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினோடனே நான் வந்து 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். குழம்பு மிளகா பொடி வீட்லேயே அரைச்சது தான். வீட்டு மிளகா பொடி வந்து நான் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஏன்னா வந்து இப்போ அரைச்சி விடும்போது நம்ம மிளகுலாம் சேர்த்து அரைப்போம், அந்த காரமே நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் மிளகா பொடி கம்மி பண்ணிவிட்டு புளி தண்ணியும் கம்மியாக ஊற்றிட்டு மிளகு காரம் எக்ஸ்ட்ரா வைக்கணும். அதனால் வந்து காரம் கம்மி பண்ணிக்கோங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை கரைச்சி தண்ணி எடுத்து அதை வடித்து ஊற்றிருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. புளி தண்ணி சேர்த்துட்டு இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. குழம்பு நல்லா கொதிக்கிட்டோம். நம்ம அதுக்குள்ளே வந்து அரைச்சி விடுறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் ரெடி பண்ணிக்கலாம். நான் 1 டேபிள் ஸ்பூன் மிளகும், 1/4 ஸ்பூன் ஜீரகம், 1/4 ஸ்பூனுக்கு கம்மியாக வெந்தயம் சேர்த்துட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் இந்த அளவுக்கு. இதோட 4 பூண்டையே சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் பவுடர் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு சந்தன மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதோட நான் 4 பல் பெரிய பல் பூண்டு சேர்த்துட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துருக்கேன். அதை வந்து பூண்டை ஓரளவுக்கு ஒன்று பாதியமாக அரைச்சிக்கோங்க. மீனை வந்து உப்பு மஞ்சள் பொடி போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து குழம்புல வந்து மீனை சேர்த்துடலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிக்கட்டும். காரப்பொடி மீனில் அடிக்கடி கிடைக்காது. ஆஃப்டர் டெலிவரி வந்து எங்கள் அம்மா அடிக்கடி எனக்கு இந்த குழம்பு தான் வச்சு தருவாங்க. கோல்டு ஆகிட்டாலும் இந்த குழம்பு தான் வச்சு தருவாங்க.
ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மீன் பேர் வந்து எங்கள் ஊர் சைட்லலாம் வந்து ஊடா மீன், குறுங்கெண்டை அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் இந்த மீனுக்கு என்ன பேர் சொல்லுவாங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அரைச்ச பேஸ்ட்டை வந்து குழம்புல சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி ஊற்றிக்கோங்க. கூடவே மல்லித்தழையை சேர்த்துட்டு மீன் உடையாமல் குழம்ப வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மீன் வெந்ததுக்கு அப்புறமா தான் இந்த பேஸ்ட்டை சேர்க்கணும். இதை சேர்த்துட்டு குழம்பு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. சும்மா 2 கொதி வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. காரசாரமான மிளகு பூண்டு அரைச்சி விட்ட மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு இன்றைக்கி வச்சதோடு நாளைக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.